நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். அண்மை செய்தி, மிக முக்கியமான ஒரு செய்தி. வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்கி பிறப்பிக்கப்பட்ட சட்டத்துக்கு தடை விதிக்க உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. நண்பர்களை, சில நாட்களுக்கு முன்பு குறும்ப கவுண்டர் சமூகத்தைச் சேர்ந்த சின்னாண்டி என்பவர் இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டுக்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணியிருந்தார். அதை பற்றி நம்ம வீடியோவிலையும் நம்ம வந்து போட்டுட்டு இருந்தோம், சரிங்களா? அதுக்கு உயர்நீதிமன்றம் ம மறுப்பு தெரிவித்துள்ளது. என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஏற்கனவே சொன்னபடி அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, குறும்பு கவுண்டர் சமூகத்தில் ரொம்ப பின்தங்கிய நிலையில் இருக்கிறதாகவும், அவர்களுடைய சமூகத்தில் மூன்று லட்சம் மக்கள் உள்ளதாகவும், பொருளாதாரத்தில் பின்னடைவு சந்தித்துள்ளதாகவும், அவர்களுக்கு குறிப்பிட்ட இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்றும், அதற்கு உண்டான ஆணையம் ஏற்கனவே தமிழக அரசு பிறப்பித்துள்ளதாகவும், அந்த அறிக்கை வந்த பிறகு இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அவர் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் இந்த வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்கி பிறப்பிக்கப்பட்ட சட்டத்துக்கு தடை விதிக்க உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. நண்பர்களே, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உடனுக்குடன் தகவல் வந்து கொண்டே இருக்கும். நன்றி நண்பர்களே.